நேயர்களே அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வார பலன்கள். வாரம் வாரம் உங்களுடைய வாழ்க்கையில் திங்கள் முதல் ஞாயிற்றுக்கிழமை வரை உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, இந்த வார பலன்களில் நீங்கள் இந்த வாரத்தில் என்னென்ன விஷயங்களில் மேக்ஸிமம் செய்யலாம், என்னென்ன விஷயங்களை கொஞ்சம் கவனமாக செய்யணும் அப்படிங்கிற பற்றி நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ முழுமையாக பாருங்கள். புதிதாக பார்க்குறவர்கள் எல்லாருக்குமே வந்து நம்ம சொல்கிற விஷயங்கள் கொஞ்சம் புதுமையாக இருக்கும். ஆனால் ரெகுலராக நம்மளை வந்து பார்த்திங்கன்னா வீடியோவில் ஃபாலோ பண்ணிக்கிருக்கவங்க ரொம்ப அருமையாக இருக்குது சார், நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு விஷயங்களும் கட்டாயமாக நடக்குது, நீங்கள் சொல்கிற பலன்கள் எல்லாமே எங்களுக்கு அப்படியே நேச்சுரலாகவே அடுத்த கட்ட நகர்வு என்ன அப்படிங்கிற மாதிரி தெரிகிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி வாழ்த்துறாங்க. ஸோ இது வந்து நம்மளுடைய இந்தியாவில் மட்டும் கிடையாது, வெளிநாடுகள்லேருந்து நிறையா கால்ஸ் வருது. மலேசியா, சிங்கப்பூர், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்கா, அப்புறம் நம்ம ஸ்ரீலங்கா, இப்படிலாம் நிறையா, இன்னும் நிறையா கன்னடா இருந்ததுதான் பார்த்திங்கன்னா நிறையா கால்ஸ் வருது. கால் பண்ணி ஜாதகம் பார்க்கலாமா கேட்காங்க. சில பேர் நம்பர்ஸ் வந்து எடுக்க முடியல. ஏன்னா நம்ம வந்து ஜாதகம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஃபோன் அட்டன் பண்ண மாட்டோம். ஸோ என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் முதலில் வந்து உங்களுடைய டீட்டெயில்ஸை எனக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணிடுங்க. வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பேர், உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த மாதம், பிறந்த வருடம், பிறந்த நேரம், பிறந்த ஊர், இந்த விவரங்களை ஃபஸ்ட்டு நீங்கள் சென்ட் பண்ணிவிட்டு ஹாரோஸ்கோப் பார்க்கணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் டைம் கொடுக்கப்படும். நீங்கள் ஜிபேயில் அமௌண்ட் போட்டோன்னே உங்களுக்கான டைம் கொடுத்து உங்களுக்கு உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயம், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய மனசில் நிறைய கேள்விகள் இருக்கும். அந்த கேள்விக்கான விஷயங்களை உங்களுக்கு தெளிவாக சொல்கிறதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். 11/11/2024 முதல் திங்கட்கிழமை முதல் 17/11/2024 ஞாயிற்றுக்கிழமை வரை மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசி நேயர்களுக்கான ராசி பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்பு கோச்சார ரீதியான கிரகங்கள் எந்தெந்த ராசியில் அமர்ந்திருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா இந்த ராசி பலனே வந்து பார்த்திங்கன்னா அந்த கோச்சார ரீதியான கிரகங்களை வைத்து தான் பலன்களை எடுக்கிறோம். ஸோ உங்கள் சுய ஜாதகங்கிறது வேறு, கோச்சார ரீதியான பலன்கள் மூலமாக உங்களுக்கு கூறப்படும் செயல்பாடுங்கிறது வேறு என்பதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. அப்படி பார்க்கும்பொழுது சூரிய பகவான் துலாம் ராசியில் கிட்டத்தட்ட 15ஆம் தேதி வரையும் சூரிய பகவான் துலாம் ராசியிலும், 16ஆம் தேதியிலிருந்து சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக ராசிக்குள்ளே மாறிடுவார். சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா மாதக்கோள், அதனால் ஒவ்வொரு தமிழ் மாதத்துலேயும் அவர் மாறிக்கிட்டே இருப்பார்.
ஸோ 16ஆம் தேதி தமிழ் மாதம் பிறக்கிறதுனால அவர் விருச்சிக ராசிக்குள்ளே போயிறாரு. அதுக்கடுத்தபடியாக சந்திர பகவான், இவர் வந்து நாட்கள் கோள், 2.5 நாட்களுக்கு ஒருக்க ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசியை கடந்து போவார். ஸோ சந்திர பகவான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து கும்பராசியில் பயணிப்பார். அதாவது திங்கட்கிழமை கும்பராசியில் பயணிக்கிற சந்திர பகவான் ரிஷபராசி வரையும் பயணிப்பார். அதாவது கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம் வரையும் சந்திர பகவான் பயணிப்பார் என்று பார்க்கிறோம். அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவான் கடகராசியில் இருக்கிறாரு. புதன் பகவான் வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக ராசியில் அமர்ந்திருக்கிறார். குரு பகவான் வந்து ரிஷப ராசியில் வக்கர நிலையில் அமர்ந்திருக்கிறார். அதே போல் சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசியிலும், சனி பகவான் கும்பராசியில் வக்கர நிவர்த்தியாகி உட்கார்ந்திருக்காரு. ராகு பகவான் மீன ராசியிலும், கேது பகவான் கன்னி ராசியிலும் அமர்ந்திருக்காரு. அப்போ இந்த 9 கிரகங்கள், அதாவது 7 கிரகங்கள், 2 நிழல் கிரகங்கள், மொத்தம் 9 கிரகங்களும் இந்த அமைப்பில் இருக்கும்பொழுது நம்முடைய மேச ராசிக்காரர்களுக்கு முதலில் எப்படி இருக்கும், அடுத்தடுத்து வர ராசிகளுக்கு எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். ரிஷப ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் புதிய நண்பர்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஏன் நண்பர்கள் கிடைச்சா நன்மை உண்டா? அதை ஃபஸ்ட்டு சொல்லுங்கள். நண்பர்கள் கிடைக்கட்டும், ஆனால் நண்பர்கள் மூலமாக எங்களுக்கு இந்த வாரத்தில் நன்மை இருக்கான்னா கட்டாயமாக நன்மை இருக்கும். நீங்கள் போகிற இடத்துல ஒரு புதிய நட்பு கிடைக்கும், அல்லது நீங்கள் இருக்கிற இடத்துல புதுசாக ஒரு ஆள் உள்ளே வருவாங்க, அவங்க மூலமாக ஒரு நட்பு கிடைக்கும். அவங்க உங்களை அடுத்த கட்ட செயல்பாடுகளுக்கு ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக உதவியாக இருப்பாங்க. ஸோ அதனால் புதிய நண்பர்கள் ஏதாச்சும் ஒரு ஆப்ஷன் கொடுத்தாங்கன்னா அதை கட்டாயமாக பயன்படுத்துங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பிள்ளைகள், ரிஷபராசி நேயர்களுடைய குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா விளையாட்டு போட்டி அல்லது எந்த போட்டியில் கலந்துக்கிட்டாலும் கட்டாயமாக இந்த வாரத்தில் வெற்றி பெறுவாங்க. அவங்கள என்கரேஜ் பண்ணுங்கள். அப்பா நான் இந்த வேலை செய்ய போகிறேன் பாப்பா, நான் அந்த போட்டியில் கலந்துக்கிற போகிறேன்னா கட்டாயமாக உங்களுடைய அமைப்பின்படி அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஸோ அவங்களுக்கு நீங்கள் உறுதுணையாக இருந்து அவங்க வெற்றி பெற்றதை பார்த்து நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள் என்பது கிரக ரீதியான உண்மை. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய தனித்திறமையை இந்த வாரத்தில் நீங்கள் வெளிப்படுத்தலாம். யாரையும் நம்பி எதிர்பார்க்க தேவையில்ல. நினச்சதை நினச்ச மாதிரி முடிச்சு காட்டிட்டேன்னு சொல்லி நீங்கள் ஒரு பர்ஃபெக்டாக சேலஞ்சு கட்டி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் கிரக நிலைகள் கொடுக்க போது. குடும்ப ஒற்றுமைகள் ரொம்ப சூப்பராக இருக்கும். பேசாமல் இருந்தவங்க கூட பேசுவாங்க. யாராச்சும் உங்களை பிளாக் பண்ணிட்டு போயிட்டாங்க, வாட்ஸ்அப்பில் பிளாக் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி ஏதாச்சும் ஒன்று உங்களுடைய உறவினர்களையோ இல்லை குடும்ப வீட்டில் உள்ள அண்ணன் தம்பியோ யாராவது இப்படி டிஸ்டர்ப் பண்ணிட்டாங்கன்னு நினச்சிங்கன்னா கட்டாயமாக அந்த நிலை மாறி அவங்க உங்க கூட பேசுவதற்கான ஒரு வாய்ப்பாக இந்த கிரகநிலையை சப்போர்ட் பண்ணுது.
இந்த வாரத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, உங்களுடைய அப்பாவின் உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கட்டாயமாக கவனம் செலுத்துங்க. உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது சின்ன பிரச்சனை உடனே மருத்துவரை நாடுங்க. அப்பாவுக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஸோ சின்னதாக அவங்க சொல்கிற விஷயங்களை ஏற்றுக்கிட்டு நடக்க பாருங்கள், கண்டிப்பாக நல்ல மாற்றம் உண்டு. அதே போல் தேவையில்லாத செயல்பாடுகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். தேவையில்லாத செலவுகள், யாருக்காச்சும் நீங்களாக போய் செலவு பண்ணுறேன்னு சொல்கிறது, இல்லை யாருடைய பிரச்சனைக்காக நீங்கள் போய் உதவி செய்கிறங்கிற விஷயங்களில் கட்டாயமாக அந்த வாரம் செய்ய வேண்டாம். உங்களுடைய வேலை, உங்களுடைய செயல்பாடு, உங்களுடைய வெற்றிக்கான ஒரு வழிமுறைகள் அப்படின்னு சொல்லி பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா கட்டாயமாக இந்த வாரம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். வண்டி வாகனங்களை போகும்போது கொஞ்சம் கவனமாக போங்க. வேகமாக ஓவர்டேக் அடிக்கிறேன்னு சொல்லி போய் கீழே விழுந்துடக்கூடாது. ஸோ கவனமாக இருந்தீங்கன்னா இந்த வாரம் உங்களுக்கு கடந்து செல்லும் ஒரு அற்புதமான வாரமாக இருக்கும் என்பது உண்மை. நேயர்களே, யாருக்கெல்லாம் ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆர்வம் இருக்கிறதோ கட்டாயமாக தொடர்பு கொள்ளுங்கள். தினமும் 1 மணி நேரம் ஆன்லைன் மூலமாக, ஜூம் மீட்டிங் மூலமாக உங்களுக்கு வகுப்புகள் நடத்தப்படும். நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே ஜோதிடம் கற்றுக்கொள்ளலாம். 1 மணி நேரம் தான். ஃபஸ்ட்டு அடிப்படை வகுப்பு, அதுக்கடுத்து உயர்நிலை வகுப்பு என்று வகுப்புகள் நடந்து கொண்டிருக்கின்றன. விருப்பப்படும் நபர்கள் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. ஜோதிட கிளாஸ்க்கான விவரங்கள், முழு விவரங்கள், கட்டணம் ஆகிய விவரங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணப்படும். விருப்பப்படுறவங்க கண்டிப்பாக கலந்துக்கலாம். தற்போது வரை நீங்கள் பார்த்தது உங்களுடைய ராசிக்கான 12 ராசிக்கான பொது பலன்களை பற்றி பார்த்துருக்கீங்க. 12 ராசி நேயர்களும் என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணுங்கிறத உங்களுக்கு கோச்சார ரீதியான கிரகங்கள் அடிப்படையில் உங்களுக்கு நான் பலன்கள் சொல்லியிருக்கேன். ஸோ மேலும் உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் நன்கு அறிந்து கொள்ள வேண்டும், உங்களுடைய எதிர்கால செயல்பாடுகளை தெரிந்து கொள்ள வேண்டும் என விருப்பப்பட்டால் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் போட்டு விடுங்க. வாட்ஸ்அப்பில் டீட்டெயில்ஸ் போடுங்க. கட்டாயமாக உங்களுக்கான ஜாதகம் பார்க்கும் நேரத்தை உங்களுக்கு நான் வாட்ஸ்அப்லேயே சென்ட் பண்ணிடுவேன். அதுக்கு பிறகு கால் பண்ணி உங்களுக்கு விவரங்களை தெரிவிக்க முடியும் என கூறிக்கொள்கிறேன். இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கும் அன்பு நேயர்கள் உங்களுடைய உறவினர்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அதே போல் உங்களுடைய மேலான கருத்துக்கள் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. ஏன்னா எனக்கு ஃபோன் பண்ணி வாழ்த்துறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம இன்னைக்கு காலையில் கூட ஒரு மிலிட்ரி ஆஃபீஸர், ரிட்டையர்ட் ஆஃபீஸர் ஒரு அண்ணாச்சி ஃபோன் பண்ணி, தம்பி ரொம்ப சூப்பராக சொன்னீங்கப்பா, ரொம்ப பிடிச்சிருந்துச்சு நீங்கள் சொன்ன விவரங்கள் எல்லாமே, அப்படியே மேச ராசிக்கு நீங்கள் சொன்னது அப்படியே எனக்கு ரியலாகவே நடந்துக்கிருக்க மாதிரி தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்களும் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருக்காங்க கருத்துக்களை. ஸோ அதே போல் மேலும் மேலும் 12 ராசி நேயர்களுமே உங்களுடைய மேலான கருத்துக்களை கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ அனைவருமே பார்ப்பதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்த முடியும் என கூறிக்கொள்கிறேன். உங்களுடைய ஆதரவையும் உங்களுடைய அன்பான கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.